வணக்கம், வாழ்க வளமுடன். Welcome to AA ASTRO TIME. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வரக்கூடிய சனிப்பெயர்ச்சி ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். வருகிற மார்ச் மாதம் 29ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சியாக போகிறார். அந்த பெயர்ச்சி ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், அதனால ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன அப்படிங்கிறத தான் விலாவரியாக பார்க்க போகிறோம். அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ராசி முதல் ராசியான மேச ராசி. மேச ராசிக்கு சனி பகவான் 12ஆம் இடத்துக்கு வரப்போகிறார். அதாவது ஏழரை சனி ஆரம்பிக்க போகுதுன்னு சொல்லுவாங்க. ஏழரை சனியோடைய முதல் பாதமாகிய விரைய சனி ஆரம்பிக்க போகுது. விரைய சனி ஏழரை சனி அப்படின்னு சொன்னோன்னே யாரும் பயப்பட வேண்டாம். ஏன்னா சனி பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியமான இரண்டு பெயர்ச்சிகள் ஒன்று அஷ்டம சனி, இன்னொன்று ஜென்மச்சனி. ஏழரை சனின்னு சொன்னால் கூட பொதுவாக அதை விட மிக மிக முக்கியம் அடுத்ததாக வரக்கூடிய ஜென்மச்சனிங்கிறது தான். எனவே இந்த விரயச்சனி என சொல்லப்படக்கூடிய அந்த 12ஆம் இடத்துக்கு சனி வரப்போகிறது ஒன்றும் மிகப்பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தாது. எனவே மேசராசிக்காரர்கள் தைரியத்துடன் இருக்கலாம். 12ஆம் இடத்துக்கு சனி வருவதன் மூலமாக சில விரயங்கள் ஏற்படும் என்பது என்னமோ உண்மைதாங்க. ஆனால் அந்த விரயங்கள் சுப விரயங்களாக இருக்கும் என்பதுதான் இங்கே முக்கியம். எப்பயுமே நம்ம ஒரு ராசிக்கு பலன் சொல்லும்போது பொதுவாக அனைத்து வயதினருக்கும் ஒரே மாதிரி பலன்கள் அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. இந்த ஏழரை சனியை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியில இரண்டு பிரிவுகளாக பிரிக்கலாங்க. இளைஞர்கள், பெரியவர்கள் அப்படின்னு இரண்டு பிரிவுகளாக பிரிக்கலாம். அதாவது 20-30 வயதுகளில் இருக்கக்கூடியவர்கள் இளைஞர்கள், அதுக்கு அடுத்த மாதிரி 50 வயதில் இருக்கக்கூடியவர்கள் பெரியவர்கள் அப்படின்னு ரெண்டு பிரிவாக பிரிக்கலாம். இந்த 50 வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு பொங்கு சனி என சொல்லப்படக்கூடிய அந்த சனி இரண்டாம் சுற்று வருகிற பொங்கு சனி அப்படிங்கிற ஒரு சனி பெயர்ச்சி தாங்க இப்போ வந்திருக்கு. அவர்களுக்கு நல்ல பண வசதி, செல்வாக்கு ஆகியவை அதிகரிக்கத்தான் செய்யுமே ஒழிய பாதிக்கப்படாதுங்க. இந்த சனி பெயர்ச்சினால நன்மைகள் தான் அதிகம் நடைபெறும். அடுத்ததாக இந்த இளைஞர்களுக்கு வந்திருக்கக்கூடிய அந்த முதல் பெயர்ச்சி மங்கு சனி அப்படிங்கிறது இளைஞர்களுடைய வருமானத்துக்கும் தொழிலுக்கும் படிப்புக்கும் ஒரு சில விஷயங்கள்ல பங்கம் ஏற்படுத்த தான் செய்யும். ஆனால் இப்போது அது 12ஆம் இடத்து விரயச்சனியாக மட்டுமே வந்திருப்பதனால படிப்புக்கு செய்யக்கூடிய செலவுகள், வேலை தொழில் விவகாரங்களுக்கு செய்யக்கூடிய செலவுகள், முதலீடுகள் ஆகியவை இதில் அடங்கும். அதில் இளைஞர்கள் சனி பெயர்ச்சி அப்படின்னு சொல்லும் போதே பயப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. ஏன்னா சனி பெயர்ச்சியில் ஜென்மச்சனி அஷ்டமச்சனி நடக்கக்கூடிய மீனராசிக்காரர்களும் சிம்மராசிக்காரர்களுக்குமே மிக அதிகமான தாக்கங்களை சனி பகவான் ஏற்படுத்துவார். இந்த மேசராசி விரயச்சனி அப்படிங்கிறதுக்கு பெரிய தாக்கங்கள் இருக்காதுங்க. நல்ல வருமானங்கள் வரவே செய்யும். ஆனால் செலவுகள் அதை விட அதிகமாகவே இருக்கும். அப்போ என்ன செய்யக்கூடாது அப்படின்னா, முதலீடுகள் செய்யும் போது கவனமாக செய்ய வேண்டும். பெரிய அளவில் முதலீடு செய்வது, ஒரு புதிதாக ஒரு தொழில் ஆரம்பிப்பது என்று செய்யக்கூடாதுங்க. ஏன்னா சனி பெயர்ச்சி இப்போ வர்றது விரய சனியாக இருந்தாலும் கூட அடுத்து ஜென்மச்சனி இன்னும் 2.5 ஆண்டுகளில், 2.5 வருஷங்கிறது டக்குன்னு வந்துருங்க. ஜென்மச்சனி வருவதன் காரணமாக இன்று செய்யக்கூடிய முதலீடுகள் அனைத்துமே அன்றைய தினத்தில் வீணாவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. எனவே முதலீடுகள் செய்யும் போது மிகவும் கவனமாக முதலீடு செய்ய வேண்டும். யாரையும் நம்பக்கூடாது. ஃப்ரெண்டு சொல்கிறான், மாமா சொல்கிறாரு, சித்தப்பா சொல்கிறாரு, அப்பா சொல்கிறாருன்னு சொல்லிட்டு எந்த ஒரு விஷயங்களையும் தொழில் விவகாரங்களில் முதலீடு செய்யாமல் ஒரு நல்ல ஒரு வேலையை தேடி அதுக்கு போய்கிட்டு இருக்கிறதே நல்லதுங்க. அடுத்ததாக காதல் விவகாரங்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இந்த ஏழரை சனி ஆரம்பிக்கிறதுனால இன்னைக்கு புதிதாக ஏற்படக்கூடிய காதல்கள் பிற்காலத்தில் அடுத்து ஜென்மச்சனி நடக்கும்போது பிரேக்கப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனவே காதல் விவகாரங்களில் பெரிய அளவில் ஆர்வம் காட்டாமல் இருப்பது ஆண் பெண் இருபாலருக்குமே நல்லதுங்க. திருமணமானவர்களுக்கு திருமண வாழ்க்கை நன்றாகவே இருக்கும். அதில் பெரிய ஒரு பிரச்சனைகள் இல்லை. என்ன ஒரு விஷயம்னா, சனி பகவான் ஏன் 12ல் வரும்போது விரயச்சனின்னு சொல்றதுன்னா, அவருடைய மூன்றாம் பார்வையாக குடும்ப பாவகமான இரண்டாம் பாவகத்தை பார்ப்பார். ராசிக்கு இரண்டாம் வீட்டை பார்ப்பார் அப்படிங்கிறதுனால தான் சொல்லப்படுறது குடும்பம் பாதிக்கப்படும் அப்படின்றதுனால. ஆனால் இந்த இடத்துல உங்களுக்கு ராகு கேது பயிற்சியையும் நீங்கள் பெரிய பயிற்சிகளாக கணக்கில் கொள்ள வேண்டும். இந்த இடத்துல ராகு கேது பயிற்சி அப்படிங்கிறது அடுத்த மே மாதம் நடக்க இருக்குங்க. அது வந்து மேசத்துக்கு 11ஆம் இடத்திற்கு 5 11ஆம் இடங்களுக்கு செல்கிறது. ராகு பகவான் 11ஆம் இடத்துக்கு வர்றாரு. அதனால அந்த அந்த ஏற்கனவே ராகு 12இல் இருப்பதனால் ஏற்பட்ட விரயங்கள் குறையும். எனவே அதன் மூலமாக ஒரு சில நன்மைகள் நடக்கவே செய்யும். அடுத்ததாக சிறுவர்களுக்கு படிப்பு விவகாரங்களில், கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனம் கண்டிப்பாக தேவை. எனவே உங்கள் வீட்டில் ஏதாவது சிறுவர்கள், குழந்தைகள் பள்ளிக்கு போயிட்டுருக்காங்க, காலேஜ் போயிட்டுருக்காங்கன்னா அவங்க படிப்பிலிருந்து கவனம் சிதறாமல் பார்த்துக்கணுங்க. ஏன்னா ஏழரை சனி அஷ்டம சனி காலங்களில் குழந்தைகளுக்கு கொஞ்சம் படிப்பு மந்தம் ஏற்படுவது சகஜம்தான். அவற்றில் கவனம் செலுத்த வேண்டியது பெற்றோர்களுடைய கடமை. அடுத்ததாக 50 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்குன்னு எடுத்துக்கிட்டோம்னா, 50 வயசுக்கு மேற்பட்டவங்களுக்கு இந்த ஜென்மச்சனி, அஷ்டமச்சனி அது மாதிரி விஷயங்கள்ல இந்த ஜென்மச்சனி என சொல்லப்படக்கூடியவை ஒரு நன்மையவே செய்யுங்க. ஏன்னா ரெண்டாம் சுற்று சனியாக சனி பகவான் வரும்போது பொங்கு சனின்ற அடிப்படையில் ஒரு சில நன்மைகளை அவர்களுக்கு கொடுக்கவே செய்வார். நல்ல ஒரு வருமானம் இருக்கும். ஆனால் அதுக்கேற்ற அளவுக்கு செலவுகள் இருந்து கொண்டே இருக்கும். நல்ல விஷயமா தாங்க செலவாகும். ஒரு வீடு வாங்குறது, ஒரு இடம் வாங்குறது, ஒரு குழந்தைகளுக்கு நல்ல ஒரு கல்லூரியில் சேர்த்து படிப்பதனால் அவர்களுக்கு கல்விக்காக செலவு செய்தல், திருமணத்துக்காக செலவு செய்தல் போன்ற சுப செலவுகளாகவே அது அமையும். எனவே 50 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு ஒன்றும் பெரிய தொந்தரவுகள் இருக்காதுங்க. மனைவிகளுக்கு வந்து நகை செய்வது, பிள்ளைகளுக்கு வந்து பள்ளிக்கு, திருமணத்திற்கு, படிப்புக்கு போன்ற விஷயங்களுக்கு செலவு செய்வது போன்ற நல்ல செலவுகளாகவே அவை இருக்கும். வருமானங்கள் ஓரளவுக்கு வரவே செய்யுங்க. இதே இளைய பருவத்தினருக்கு இருக்கிற மாதிரி வருமானத்தில் ஒரு சில தடைகள், ஒரு சில குறைவுகள் அப்படிங்கிறது 50 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு இருக்காதுங்க. ஏன்னா இவர்கள் ஏற்கனவே இளம் வயதில் 20-30 வயதுகளில் இந்த ஜென்மச்சனி, அஷ்டமச்சனி போன்ற விஷயங்களை ஏற்கனவே பார்த்து விட்டார்கள். எனவே இப்போது இவர்களுக்கு வந்திருக்கும் ஏழரை சனியானது ஒரு பெரிய கெடுதல்களை செய்வதில்லை.
பரிகாரங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா இவர்கள் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போவது நன்மை தரும். விநாயகர் வழிபாடு இவர்களுக்கு இந்த விரயச்சனியிலிருந்து காப்பாற்றிக்கிறதுக்கு உதவுங்க. தேவையில்லாத செலவுகளை குறைக்கவும் அதனால் ஏற்படும் பிரச்சனைகளை குறைக்கவும் விநாயகரை வாரம் சனிக்கிழமை தோறும் இவர்கள் வழிபட்டு வருவதும் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு சென்று ஆஞ்சநேயரை சனிக்கிழமை வழிபடுவதும் இவர்களுக்கு நன்மை தரும். முடிவாக இப்போ இந்த ஏழரை சனி மேஷத்துக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தா ஓரளவுக்கு நல்லதாகவே இருக்குங்க. பெரிய அளவு கெடுதல்கள் இருக்காது, பயப்பட தேவையில்லை. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். நம்மளுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மேற்கொண்டு இதே மாதிரி நம்ம நல்ல வீடியோக்கள் பதிவிடும்போது உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.